Today Bible verse in Tamil. இன்றைய வசனம். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். மத்தேயு பத்து பதினாறு. தியானம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் தியானிக்க எடுத்துக்கொண்டதான மத்தேயு பத்து பதினாறாம் வசனத்தை முழுமையாக வாசிப்போமானால், ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்று நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அதாவது ஓநாய்களுக்குள்ளாக என்பது பொல்லாத இந்த உலகத்திற்கு ஆடுகளாகிய நம்மை அனுப்பியிருப்பதாக நாம் அறிகிறோம். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்று இயேசு ராஜா கூறுகிறார். அதனை குறித்து இன்று நாம் தியானிப்போம். சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் என்றால், பொதுவாக சர்ப்பம் வெளியில் செல்லும் போது நின்று தன்னை சுற்றிலுமாக பத்தடி தூரத்தில் அதிர்வலைகள், அதாவது மனித நடமாட்டம் உள்ளதா என்பதை கவனித்து தன்னுடைய நாக்கை வெளியில் நீட்டி நீட்டி பார்க்கும். எந்த அதிர்வலைகளும் இல்லை என்பதை அறிந்து கொண்ட பின்பே தன் இடத்தை விட்டு நகர்ந்து பின்பு ஊர்ந்து செல்லும். இது பத்தடி தூரத்திற்கு மட்டுமே. பின்பு சிறிது தூரம் சென்ற பின்பு மறுபடியும் முன்பு போல அதிர்வுகளை கவனிக்கும். இது எதற்கு என்றால் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. இதுதான் சர்ப்பத்தின் வினா என்பதாகும். அதை போலவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் இந்த பொல்லாத உலகத்தில் சர்ப்பத்தை போல எச்சரிக்கையாயிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நாம் விழித்திருந்து ஜெபம் செய்ய வேண்டும். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஒன்று பேதுரு ஐந்து எட்டு. அடுத்ததாக புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். புறாவின் தன்மையில் பிரதானமான நல்ல குணம் தானாக தன்னுடைய கூடுகளை கட்டும் தன்மை உடையது. வேறு பறவைகளின் கூட்டை தன்னுடைய இருப்பிடமாக மாற்றிக்கொள்ளும் கபடம் இதற்கு தெரியாது. முன்காலங்களில், அதாவது ராஜாக்களின் ஆட்சியின் காலத்தில், புறா கடித போக்குவரத்து மற்றும் தூது ஓலை அனுப்புவதற்கு நன்கு பயிற்சி கொடுத்து பயன்படுத்தப்பட்டது.
இதனுடைய தன்மை எதையும் சேர்க்க வேண்டிய இடத்தில் சரியாக சேர்க்கும். இந்த கபடற்ற தன்மையை விளக்கியே இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார் என்பதை நாம் அறிகிறோம். அதுபோல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் எந்த ஒரு கபடமும் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். அதாவது யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாக வாழ வேண்டும். மேலும் தேவன் எந்த ஒரு திட்டத்திற்காக நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு நம்மை அனுப்பினாரோ அதை செய்து முடித்தவர்களாய் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் அவரோடு சேர்ந்து கொள்ள ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்கின்ற இந்த கடைசி காலங்களில் எச்சரிக்கையாய் இருந்து இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். தேவன் தாமே ஓநாய்களான இந்த பொல்லாத உலகத்தை ஜெயிக்க பலனை தருவாராக. ஆமேன். ஜெபம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் தூய பரிசுத்த பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்நாள் வரை எங்களை பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்று சொன்னீரே, நன்றி அப்பா. அதனை குறித்து நாங்கள் தியானிக்கும்படியாய் இரக்கம் செய்ததற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த பொல்லாத உலகத்தில் நாங்கள் எச்சரிக்கையாய் இருந்து உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க பலனை தாருங்கப்பா. அதுபோல புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. எங்களுக்கு நீர் கொடுத்த வேலையை செய்து முடித்தவர்களாய் உம்முடைய வருகையில் சேர்ந்து கொள்ள இரக்கம் செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.